இயற்கையானது மிகவும் சவாலான பணிகளை கற்றுக்கொள்வதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் ஒரு வழிமுறையை புறாக்களுக்கு கொடுத்துள்ளது. புறாக்களின்
Problem solving skills.
என்று சொல்லப்படும் பிரச்சினைகளை தீர்க்கும் திறமை
Artificial intelligence.
என்று அழைக்கப்படும் செயற்கை நுண்ணறிவை போல உள்ளதாக ஆராய்ச்சிகள் காட்டுகிறது. சிலரால் தொந்தரவாக கருதப்படும் இந்த புத்திசாலி பறவைகள் விளைவுகளிலிருந்து விஷயங்களை கற்றுக்கொள்கின்றன மற்றும் பொருட்களுக்கிடையேயான ஒற்றுமையை அடையாளம் காண்கின்றன. புறாக்களால் மனிதர்களின் முகங்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியும், நாம் வாழும் இந்த உலகத்தை தெளிவான நிறங்களில் பார்க்க முடியும், சிக்கலான பாதைகளில் பயணம் செல்ல முடியும், செய்திகளை வழங்க முடியும் மற்றும் உயிர்களை கூட காப்பாற்ற முடியும். இந்த ஆய்வில் 24 புறாக்களுக்கு பல்வேறு காட்சிப் பணிகள் வழங்கப்பட்டன. அவற்றில் சிலவற்றை சில நாட்களிலும் மற்றவற்றை சில வாரங்களிலும் வகைப்படுத்த கற்றுக்கொண்டன. புறாக்கள் சரியான தேர்வுகளைச் செய்ய பயன்படுத்திய வழிமுறை
Artificial intelligence models.
என்று சொல்லப்படும் செயற்கை நுண்ணறிவு மாதிரிகள் சரியான கணிப்புகளைச் செய்ய பயன்படுத்தும் முறைக்கு ஒத்திருக்கிறது என ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். புறாக்கள் மிக வேகமாக இல்லாவிட்டாலும் மிகவும் நிலையான தன்மையுடன் சிக்கலான சவாலான காரியங்களை கற்றுக்கொள்கிறது என்று அயோவா பல்கலைக்கழகத்தின் சோதனை உளவியல் பேராசிரியர் மற்றும் ஆய்வின் இணை ஆசிரியர் எட்வர்ட் வாசர்மேன் கூறுகிறார். திரையில் பல்வேறு இடம் மற்றும் திசையில் உள்ள கோடுகள் பிரிக்கப்பட்ட வளையங்கள் போன்ற பல்வேறு தூண்டுதல்கள் புறாக்களுக்கு காட்டப்பட்டன. ஒவ்வொரு பறவையும் எந்த வகைக்கு சொந்தமானது என்பதை தீர்மானிக்க வலது அல்லது இடது பக்கத்தில் உள்ள பொத்தானை கொத்த வேண்டும். அவை சரியாக செய்தால் அவை உணவைப் பெற்றன, தவறாக செய்தால் அவற்றுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. புறாக்களுக்கு ஒரு விதி தேவையில்லை என்று ஓகாயோ மாநில பல்கலைக்கழகத்தின் உளவியல் பேராசிரியர் மற்றும் ஆய்வின் முதன்மை ஆசிரியர் பிராண்டன் டர்னர் கூறினார். மாறாக அவை முயற்சி மற்றும் பிழையிலிருந்து கற்றுக்கொள்கின்றன. எடுத்துக்காட்டாக, அவை ஒரு காட்சியை பார்க்கும்போது வகை ஒன்று என்று சொல்லுங்கள். அவற்றின் ஒற்றுமைகளை அடையாளம் காணும் திறனை பயன்படுத்தி அதைப் போன்று தோன்றும் எதையும் அவை வகை ஒன்று என வகைப்படுத்துகின்றன. சோதனைகளின் போது சில எளிமையான பணிகளைப் பொறுத்தவரை புறாக்கள் சரியான தேர்வுகளைச் செய்யும் திறனை 55% முதல் 95% வரை மேம்படுத்துகின்றன. மிகவும் சிக்கலான சவாலை எதிர்கொள்ளும் போது அவற்றின் துல்லியம் 55% முதல் 68% வரை அதிகரித்துள்ளது. புறாக்கள் போன்ற எளிமையான விலங்குகளை பயன்படுத்தி ஒரு மனதால் அவை எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதை நாம் சோதிக்க முடியும் என்று ரூர் பல்கலைக்கழக நரம்பியல் பேராசிரியர் ஓனூர் குண்டர்கன் கூறினார். இந்த ஆய்வறிக்கை புறாக்களின் மன அமைப்புகள் எவ்வளவு நம்ப முடியாத அளவிற்கு வலுவானவை, அவை எவ்வளவு உண்மையான அறிவாற்றல் கொண்டுள்ளது என்பதைக் காட்டுகிறது.
Artificial intelligence models.
என்று அழைக்கப்படும் ஒரு செயற்கை நுண்ணறிவு மாதிரியில் முக்கியமான விஷயமே
Patterns identification and make decisions.
அதாவது ஒரு குறிப்பிட்ட வடிவமைப்பு முறைகளை அடையாளம் கண்டு அதனை பயன்படுத்தி முடிவுகளை எடுப்பதாகும். ஆராய்ச்சி காட்டுவது போல புறாக்களும் அதைச் செய்ய முடியும்.